VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் தமிழகத்தையே உலுக்கி போடும் ஒரு செய்தி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 2 நாளாக இப்போ டிவி எந்த மீடியா திறந்தாலும் அதுதான் ஓடிக்கிட்டு இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம் அந்த பகுதியில் கள்ளச்சாராயம் இல்லை விஷச்சாராயம் ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, பேர் இங்கே not at all matter. ஆனால் ஏதோ வந்து அந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இப்போ வரைக்கும் 40 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. சுமார் 200 பேர் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் பெண்கள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க. அந்த நிலை ஏற்பட்டிருக்கு. இப்போ பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து பார்வையிட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசு சார்பாக 2 அமைச்சர்கள் அங்கே முகாமிட்டிருக்காங்க. இது பார்த்தோம்னா இது ஏதோ இப்போ தான் புதுசாக நடந்திருக்கு இந்த ஆட்சியில் அப்படின்லாம் சொல்ல வரல. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. சாராயம்ன்ற ஒரு கான்செப்ட் எப்போ வந்துச்சோ அப்போ இருந்து ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் நல்ல சாராயம் விற்றாலும் சரி, அது வந்து அரசாங்க சாராயம் விற்றாலும் சரி, அதை சாராயத்தையே முற்றிலும் தடை பண்ணாலும் சரி, அது யாரோ ஒருத்தன் காய்ச்சுவேன், குடிப்பேன், சாவேன். இது எப்போயும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இதனுடைய பின்னணி இது வந்து இந்த போலீஸ் கண்ட்ரோல் பண்ணவே முடியாதா? இது ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது? இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த நவீன விஞ்ஞான யுகத்திலையும் கூட, இந்த டிஜிட்டல் யுகத்திலையும் கூட இதை தடுக்க முடியாதா? ஏதோ ஒரு பஸ்ஸில் இருந்து பிடிச்சி தள்ளி விட்டால் அவங்க வந்து கண்டக்டர் தகராறு பண்ணாருன்னா உடனே வீடியோ எடுத்துடுறாங்க யாரோ ஒருத்தர். இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவன் யாருன்னே தெரியாதா? அந்த கள்ளக்குறிச்சி டவுனுக்குள்ளேயே வச்சு விற்கிறான். 100 மீட்டர் 150 மீட்டர் தள்ளி அரசு அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே ரைடு அடித்து 200 லிட்டரு சாராயம் கைப்பற்றியிருக்காங்க. இதெல்லாம் யாருமே வந்து எந்த சமூக ஆர்வலர் யாரும் வந்து வீடியோ எடுக்கலையா? அப்படி தெரியாமல் விற்க முடியுமா? ஏன்னா எதிர்பாராத நிகழ்வுகள் கூட வந்து ஏதோ ஒரு மொபைலில் கவராகி வந்துடுது. இது எல்லாருக்குமான ஒரு சமூக பொறுப்பு, ஒரு கூட்டு பொறுப்புன்னு வச்சுக்கோங்க. எல்லாருமே இது வந்து சேர்ந்தோம்னா இந்த மாதிரியான இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராய சாவுகள் வந்து அழிச்சிடலாம். பொதுவாக வந்து நீங்கள் ஏழைப்பட்டவங்களா பணக்காரங்களா வசதி இருக்கிறாங்களா சாராயம் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா டாஸ்மாக்கு விற்கிது, வேறு வழி இல்லை. ஆனால் இது இந்த நம்ம டாஸ்மாக்கு கூட நம்ம கேட்டுக்கிறது என்னென்னா, இது மாதிரியான கொஞ்சம் ஏழைப்பட்ட மக்களுக்குன்னு நீங்கள் ஒரு அந்த டாஸ்மாக்லேயே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த வாங்கும் திறனில் வந்து கொடுக்கணும். இதை போர்வ இந்த மாதிரியான விஷச்சாராயம், ஆனால் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் இதுகளுக்கு போகிறதுனுடைய அந்த மக்கள் தேடி போகிறதுனுடைய முக்கிய காரணம் என்னென்னா அந்த ப்ரைஸ் தான். கவர்மெண்ட்டே ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுங்க, ஒரு மலிவான விலையில் கொடுங்க. அது உங்கள் சாராயம் குடிக்கணும்னா 200 ரூபா இருந்தால் தான் முடியும் போல். அவன் சம்பளமே அவ்வளோதான், 200 ரூபா 300 ரூபாய்க்கு இது பண்ணக்கூடிய ஆள் ஒரு 30-40 ரூபாய்க்கு கொடுங்க. அந்த மது குறித்த அந்த மதுவிலக்கு கொள்கையில், அரசாங்கத்தினுடைய மதுவிலக்கு கொள்கையில் இப்போதைக்கு கட்டாயம் ஒரு மாற்றம் குறித்து ஒரு கருத்தாக்கத்துக்கு ஒரு பரிசீலனைக்கு உள்ளாக்க வேண்டிய நேரம். உங்களது வந்து அந்த மது கொள்கை வந்து பாலிசி லெவலில் அது சரி கிடையாது, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. போன வருஷம் மரக்காணம் 22 பேராக இழந்தீங்க. ஆனால் இப்போ இந்த வந்து கள்ளக்குறிச்சி உங்கள் மதுவிலக்கு கொள்கை ஃபெயிலியர். அப்படின்னா டாஸ்மாக்கு அது இதெல்லாம் வந்து உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அப்பட்டமான நிதர்சனமான உண்மை. முதல்ல உண்மையை ஏற்றுக்கிட்டோம்னா தான் உண்மையை வந்து எந்த வந்து பாகுபாடு இல்லாமல் பாரபட்சம் இல்லாமல் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா தான் அதில் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்றது தெரியும். ஏன்னா அதனால் வந்து மதுவிலக்கு கொள்கையில் அந்த மது சம்மந்தப்பட்ட பாலிசியில் நீங்கள் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. மாற்றம்னா அந்த IMFL வந்து உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுக்க முடியலை அப்படின்னா பேசாமல் கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணிடுங்களே, டேடி ஷாப்பு ஓப்பன் பண்ணுங்களே. ஏற்கனவே இந்த எம்ஜிஆர் பீரியட்லாம் இருந்துச்சு. ஆனால் கள்ளுக்கடைன்னு தனியாக போட்டிருப்பாங்க, அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்து கள்ளுக்கடை. ஆனால் ஒரு 1 லிட்ரு 2 லிட்ரு பாட்டிலில் கொடுப்பாங்க. ஒரு 30 ரூபா 50 ரூபாய்க்குள்ளே கூட அது முடிஞ்சிடும். கள்ளுக்கடை கொண்டு வர்றதில் உங்கள் IMFL காட்டிலும் அது இந்த குடியே கிடக்கும், உடல் நலத்தை போக்கும் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் வந்து நம்மளுடைய சித்த தமிழ் மருத்துவப்படி அந்த கல்லுக்கு சில மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது. அதனால் அந்த அடிப்படையில் அது கொண்டு வர முடியுமான்னு சொல்லி பாருங்கள். இல்லைன்னா சும்மா அறிக்கை விடலாம், 10 லட்சம் கொடுக்கலாம். ஆனால் வந்து இதயத்தில் ரத்தம் வடிகிறதுன்னு சொல்லி சொல்லலாம், கனத்த இதயத்தோடு என்னால் தூங்க முடியவில்லை, மிகுந்த வேதனையோடு இருக்கிறேன் அப்படின்னு என்னென்னமோ வந்து ஆளாளுக்கு அறிக்கை விடலாம். எதிர்கட்சி தலைவர் அறிக்கை விடலாம், முதல்வர் அறிக்கை விடலாம், அதெல்லாம் கதையாகாது. நீங்கள் இந்த மக்கள் குடிக்க தான் செய்வாங்க. அந்த மக்கள் உழைக்கும் மக்கள், ஆனால் அந்த பகுதி அதில் குடிக்க தான் செய்வாங்க. அப்புறம் அந்த மலைப்பகுதின்றீங்க, அந்த கல்வராயன் மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில் காய்ச்சுவாங்க. எல்லா மலைப்பகுதியிலையும் இருக்கும். ஆனால் அந்த நம்ம திண்டுக்கல்லில் இருந்தோம்னா சிறுமலை பகுதியில் இருக்கும். அந்த மலைப்பகுதியில் தான் போய் சாராயம் ஊறல் போடுவாங்க. இப்போ வந்து சில நேரம் வந்து திடீர்னு அவசர தேவை, ஏதோ கல்யாணமாக விசேஷமாக என்னமோன்னாங்க, இந்த மாதிரி அவசர தேவை வரும் பொழுது அந்த ரெக்டிஃபைடு ஸ்பிரிட்னுவாங்க. ஆனால் அந்த RS அது வந்து அதை வாங்கி அதில் தான் அந்த மெத்தனால் கலந்துருக்கும். ஆர்எஸ்ன்றது என்னென்னா சுத்தமான சாராயம், ஆனால் ஃபுல்லி ஆல்கஹால். அது வந்து இந்த மருத்துவம் மற்றும் இந்த ரசாயனம் சம்மந்தப்பட்டதில் பயன்படுத்தக்கூடியது போல். அதை வாங்கி அதில் ஒரு ரேஷியோவில் கலப்பாங்க. ஏன்னா இப்போ 1:12, 1:15 இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அந்த போதைக்காக வந்து அவங்க அந்த 12 பத்தாக்குவாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் நடக்கும். இதில் அதுதான் நடந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததில் இப்போ அந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சரண்குமார் அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகியிருக்கிறாரு. நான் மாவட்ட எஸ்பி சமய் சிங் மீனா அவர் டைரக்ட் ஐபிஎஸ் இப்போ தான் வந்து. அதனால் அவரெல்லாம் வந்து அந்த சாராயக்காரங்கிட்ட கன்னவேன்ஸில் இருந்தார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ தான் 2017 பேட்ச், ஆனால் டைரக்ட் ஐபிஎஸ்ஸு. அதனால் உளுந்தூர்பேட்டையிலேயே நம்ம கமாண்டண்ட்டாக இருந்தார். ஒருவேளை ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக்டாக கூட இருந்திருக்கலாம். அவர் வந்து இப்போ மாறுதலுக்கு அவர் வந்து சஸ்பென்ஷனுக்கே உள்ளாயிட்டார். எனக்கு தெரிஞ்சு இது மாதிரியான விஷச்சாராய சாவில் மரணத்தில் இது மாதிரி ட்ராஜடியில் எஸ்பி அளவுக்கு சஸ்பெண்ட் ஆனது இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஆய்வாளர் அளவுக்கு தான் இது பண்ணுவாங்க. இது எதுக்குன்னா இப்போ வந்து பக்கத்தில் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது. அது இதனுடைய இம்பேக்ட் ரொம்பவே இருக்குங்க. அவ்வளோ லேசாலாம் இது பண்ண முடியாது இந்த சாவினுடைய. ஏன்னா இவ்வளவு கோரத்தினுடைய இந்த இதனுடைய இம்பேக்ட் இருக்கும். இப்போ தான் 40க்கு 40 ஜெயிச்சிருக்காங்க இந்த கவர்மெண்ட்டு. பட் இருந்தாலும் மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருக்கும். சரி, இது வந்து இவங்க இதாக இருக்காங்க. அப்புறம் அந்த மதுவிலக்கு அந்த ஏரியா மதுவிலக்கு 2 டிஎஸ்பி, ஆனால் அப்புறம் அந்த மதுவிலக்குக்கான இன்ஸ்பெக்டரு, அந்த ஸ்ட்ரென்த்து, அவங்களுடைய எஸ்எஸ்ஐ ரைட்டரு இதெல்லாம் வந்து சஸ்பெண்ட் ஆகியிருக்காங்க. இதில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த ஸ்டேஷன் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மதுவிலக்கு போலீஸ் இருக்கீங்கள, அந்த மதுவிலக்கு ஸ்ட்ரென்த்து வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி தான் போடுவார் போலீஸ் ஸ்ட்ரென்த்து. இன்ஸ்பெக்டர் வந்து வழக்கம் போல் அந்த ரேஞ்சு டிஐஜி போடுறாருன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஸ்ட்ரிக்ட் எஸ்பி கண்ட்ரோலுக்கு போயிடுவார். யார் அந்த இன்ஸ்பெக்டர் எல்லோரும். ஏதேனும் வந்து டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன பந்தோபஸ்தாக இருந்தால் கூட ஏதோ அந்த மதுவிலக்கு உப்புக்கு சப்பானி ஸ்பேரில் வச்சது மாதிரி இமீடியட்டாக மதுவிலக்கு ஸ்ட்ரென்த்தை தான் அங்கே அனுப்புவாங்க. அது மென்னு கேட்டால் அங்கே தான் அனுப்புவாங்க. இன்ஸ்பெக்டர் கேட்டாலும் அந்த மதுவிலக்கு இன்ஸ்பெக்டரை தான் எடுப்பாங்க. அதர் டிஸ்ட்ரிக்ட் பந்தோபஸ்து ஒரு இன்ஸ்பெக்டர் போகணும், மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் போக சொல்லுங்கள் அப்படின்றவார் எஸ்பி. ஆனால் அவர் கூப்பிட்டு சொல்லுவார், ஐயா எஸ்பி ஐயா நேரடியாக சொன்னாருங்க அப்படின்னுவார். மதுவிலக்கை வந்து அவங்களுக்கு ஒரு டியூட்டி இருக்கே, மதுவிலக்கு கண்காணிக்கணுமே, மதுவிலக்குகளுக்கான இன்டெலிஜென்ஸு வைக்கணுமே, இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணணுமே, அதெல்லாம் அது யாருமே பார்க்க மாட்டாங்க. மது ஓடினாலும் சரி ஓடலைனாலும் சரி, மதுவிலக்கு வந்து நீ அந்த ஸ்பேரில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த்து மாதிரி அப்படி தான். அப்படிலாம் பயன்படுத்தினா இது இதாகாது. அது போக அங்கே போகிற ஸ்ட்ரென்த்து இருக்குது பார்த்தீங்களா, அது 2 வருஷமாக என்னமோ தான் இப்போ அதான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் இருக்கையில் 2 வருஷம்தான். இப்போ ஒரு வருஷமாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த இதெல்லாம் வந்து NIB ஒரு வருஷம், வீடியோ பைரசி ஒரு வருஷம் அப்படிலாம் போடுறாங்கல்ல, அது மாதிரி கூட இருக்கலாம். ஒரு வருஷம்னு சொல்லி சொன்னோம்னா அவர் போய் ஒரு வருஷத்தில் ஏதாச்சும் வந்து அந்த இன்ஸ்பெக்டரோ அந்த அவர் வச்சுருக்கிற ஸ்ட்ரென்த்தை வீர தீர செயல் செஞ்சு அந்த மாவட்டத்தில் டோட்டலாக எராடிகேட் பண்ணிடுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். அப்போ என்ன செய்வார்? போவார். ஆனால் அப்படியே மேம்போக்காக போக வர, வெள்ளச்சட்டை போட்டு போக வர, ஒரு கணக்குக்கு 4 ரைடு போவார், ஒரு 4 கேஸ் காமிப்பார். அப்புறம் இந்த எஸ்பி கிரைம் மீட்டிங் போனாங்கன்னு வைங்க, சில மாவட்டத்துலலாம் இந்த மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் ரெவியூவே பண்ணுறது கிடையாது. அவர் போய் உட்காந்துருப்பார். அவர் வந்து எஸ்பியை பொறுத்த வரைக்கும் கிரைம் மீட்டிங்கில் அந்த land order case, crime case இதை தானே ரிவ்யூ பண்ணுறாரு. மதுவிலக்கு கேஸை ரிவ்யூ பண்ணுறாரா? என்ன போட்டீங்க? இந்த கஞ்சா கேஸ் கூட ரிவ்யூ பண்ண மாட்டார். லோக்கல் போலீஸ் போட்டிருந்தா தான் ரிவ்யூ பண்ணுவார். அதனால் இந்த ஸ்ட்ரென்த்து ஒரு பெயரளவுக்கு தான் இருக்குது. இதெல்லாம் நாம்கே வாஸ் மாதிரி இருக்குது. அது போக இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி தெரிஞ்சுக்குங்க முக்கியமாக. ஆனால் அது வந்து இந்த மதுவிலக்கு இன்ஸ்பெக்டரு லோக்கல் இன்ஸ்பெக்டர் பார்ப்பாருன்னு இருப்பார். ஆனால் லோக்கல் இன்ஸ்பெக்டரு மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் தானே அதுக்கான டியூட்டி, அந்த யூனிட் பார்த்துக்கிட முடியாது அப்படின்னு இருப்பாங்க. அது கூட 2 பேரும் பார்க்குறது இல்லை. இந்த ஸ்லாக்னஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் மிக மிக முக்கியமாக நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மதுவிலக்காக இருக்கட்டும், இந்த கஞ்சா வியாபாரமாக இருக்கட்டும், ஆனால் அந்த லோக்கல் அங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிக்கு, ஈவன் அரசியல்வாதி என்ன எம்எல்ஏ, இன்னும் எம்பி, இன்னும் அந்த லோக்கல் அந்த மாவட்டத்தில் அமைச்சர் இருந்தாருன்னா அந்த அமைச்சர் அவர்களுக்கு தெரியாமல் இது நடக்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்களுடைய கன்னைவன்ஸில் அவர்கள் நியமித்த ஆட்கள் தான் இதை செய்வாங்க. அது எந்த கட்சியை இப்போ ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இதை செய்வாங்க. இதுதான் நடக்கும். நம்ம அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் போய் அடித்து ஒரு வண்டியில் ஒரு 4 பேரை கூப்பிட்டு வர்றோம்னு வைங்க, வண்டியில் தான் வந்துக்கிட்டு இருப்பான். அதுக்குள்ளே எஸ்பி இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணுவார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்த சொல்லி, சார் அங்கேருந்து ஒரு 4 பேர் பிடிச்சிருக்கீங்களா சார் அப்படின்னுவார். ஆப்பா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ஒரு ஸ்டேஷன் பெயிலில் வர்றது மாதிரி ஒரு சுமாலியே போட்டுக்கோங்க சார் அப்படின்னுவார். ஆனால் நம்மளே வந்து அவன் பெரிய செல்லராக இருப்பேன், ரிமாண்ட் பண்ணணும், ஒரு 2 வட்டம் ரிமாண்ட் பண்ணோம்னா இவன் வந்து பக்காவாக வந்து குண்டாசுக்கு தகுதியான ஆளாக இருப்பேன், இப்படிலாம் ஃபீல் பண்ணியிருப்பான். ஆனால் சரி வரையிலேயே சொல்லிடுவார், ஒரு ஏதாச்சும் வந்து ஸ்டேஷன் பெயிலில் வர்றது மாதிரி சுமாலியை போட்டு அனுப்பிச்சி விட்ருங்க சார், எஸ்பி சொன்னார் அப்படின்னு. இது வந்து எஸ்பிக்கு ஏதோ நெருக்கடி, எஸ்பி காசு வாங்கிட்டு சொன்னார்லாம் நான் சொல்ல வரல. எஸ்பிக்கு ஏதோ நெருக்கடி, நம்மளுக்கு அந்த இன்ஸ்பெக்டருக்கு, நம்மளுக்கு இன்ஸ்பெக்டருக்கு எஸ்பி தான் நெருக்கடி. அவர் சொல்லிட்டார்ல, அப்புறம் அதை மீறி போட முடியுமா? இதெல்லாம் இருக்குது. அப்போ எப்படி அரசியல்வாதியினுடைய தலையீடு இல்லாமல் ஒரே வாரத்தில் விட்டால் போலீஸ் அழிச்சிருமுங்க. எந்த இதாக இருக்கட்டும், கஞ்சாவாக இருக்கட்டும், வந்து தமிழ்நாடு முழுக்க. ஆனால் நீங்கள் சும்மா அரசியல்வாதி வந்து பேப்பருக்கு வேணால் பேட்டி கொடுக்கலாம், ஆனால் தமிழ்நாடு முழுக்க ஒரே ஒரு வாரம் டைம் கொடுங்களேன், அரசியல்வாதியினுடைய தலையீடு இல்லாமல் ஒதுங்கிக்கிட்டால் ஒரு வாரத்தில் கஞ்சா இருக்காது, வந்து மதுவிலக்கு இருக்காது, கள்ளச்சாராயம் இருக்காது, ஒன்லி டாஸ்மாக் மட்டும் கொண்டு வந்துடும். அவ்வளவு தெளிவான போலீஸு, அந்தளவுக்கு எல்லாமே தெரியும். எஸ்பிக்காரங்களுக்கு தெரியாதா? அவங்களுக்கு தெரியாது? எல்லாம் தெரியும். எங்கே வேலை செய்ய வர்றீங்க? எல்லாருக்கும் தெரியும். லோக்கல் போலீஸுக்கு தெரியும், எஸ்பிக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் அப்போ இவங்களுக்கு என்னன்னா, இப்போ ஒரு 4 பேர் கொண்டு வர்றோம்னு வைங்க, சில நேரம் அங்கே எஸ்பிகிட்ட பேசுவார், சில நேரம் அந்த முக்கியமான அந்த அரசியல் விஐபி நம்மகிட்டே பேசுவார், இன்ஸ்பெக்டர்கிட்டே பேசுவார். சார் அங்கேருந்து நான் 4 பசங்க கூப்பிட்டு வந்திருக்கீங்களா? ஆமாம் சார் அப்படின்னா. என்ன சார் எப்போ பார்த்தாலும் எங்கள் ஆளுகளையே கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க எப்படின்னு தான் ஆரம்பிப்பார். யார் அவர்? அவர் என்ன கட்சியோ, ஆனால் நான் இருந்தது ஒரு 30 31 வருஷம் இருந்தேன். இந்த 2 கட்சியிலே தான் இருந்திருக்கேன். ஆனால் அப்போ இந்த அதிமுக திமுக இதுதான் மாறி மாறி இருந்திருக்கேன். இந்த 2 கட்சியினுடைய நடவடிக்கை தான் எனக்கு தெரியும். யார் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, என்ன சார் எங்கள் ஆளுகளாக கூப்பிட்டு வர்றீங்க அப்படின்னா, இதில் என்ன அந்த வியாபாரம் பார்க்குறேன், நம்ம கூட்டிகிட்டு வர்றோம், அவ்வளோதானே. இதுக்கு மேலே என்ன சரி, இதுக்கு நம்ம ஏதேனும் தர்க்கம் பண்ணோம்னா எஸ்பிகிட்ட சொல்லிடுவார். ஏன்னா எஸ்பி சொன்னாருன்னா நம்ம கேட்டுத்தே ஆகணும். அதுக்கு மேலே சார் அவன் பக்காவான வியாபாரி, நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன் அப்படிலாம் முடியாதுன்னு இந்த சினிமா வசனம்லாம் பேச முடியாது. சினிமா வசனம் பேச முடியுமா? அப்படி பேசினா வந்து அங்கேயே நீங்கள் இருக்க முடியாது. அங்கேயே இருக்க முடியாது, என்ன டிபார்ட்மெண்ட்லேயே இருக்க முடியாது. வேணா வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டு போக வேண்டியது தான். அதனால் இந்த அரசியல்வாதியினுடைய தலையீடு, அரசியல்வாதியினுடைய நெருக்கடி இல்லைன்னா, ஏன்னா நம்ம இந்த அவருக்கு விடமாட்டோம் அப்படின்னு அந்த அரசியல்வாதிகிட்டே சொல்கிறோம்னு வைங்க, சார் நீங்கள் வேறு அப்போ வந்து அடுத்த மாதம் 17ஆம் தேதி முதல்வர் வர்றார் சார், அவன் தான் வந்து 100 இடத்துல ஃப்ளெக்ஸ் வைக்கிறதுக்கு அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்களா பார்ப்பீங்க எனக்கு அப்படின்னு சொல்லி நேரடியாகவே நம்மகிட்ட சொல்லுவார். அப்போ 1000 பேர் கூட்டம் கூட்டணும்னா அவன் தான் கொண்டு வந்து இறக்குவேன், நீங்களா பண்ணுவீங்க. நாளைக்கு எலெக்ஷன் வேலை பார்க்கணும் அப்படின்னா வந்து அவன் தான் எனக்கு ஆள், அப்போ உங்களை வச்சு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லுவார். அதனால் இந்த அரசியல்வாதிக்கு தெரியாமல், அது இந்த கட்சியாக இருக்கட்டும் அந்த கட்சியாக இருக்கட்டும், நான் அதெல்லாம் இது அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் மணல் திருட்டு அவங்களுக்கு தெரியாமல் நடக்காது, கஞ்சா வியாபாரம் அவங்களுக்கு தெரியாமல் நடக்காது, இந்த கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் அந்த பாரில் வந்து கடை திறக்கிறதுக்கு முன்னாடி ஓட்டுறது, பின்னாடி வச்சு ஓட்டுறது, பார் 24 மணி நேரம் வந்து டாஸ்மாக் சரக்கு கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த லோக்கலில் அரசியல்வாதிக்கு தெரியாமல் இது செய்யவே முடியாது. ஆனால் இவன் ஒன்று கூட ஒரு நூல் அசையாது, ஒரு வண்டி மணல் அவருக்கு தெரியாமல் போகாது. அப்படின்னா இவர் எல்லாமே தாசில்தாருக்கு தெரியாதா, அவருக்கு டிஆர்ஓ தெரியாதா, ஆர்டிஓ தெரியாதா, நீங்கள் வாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன் அவர் இருக்கார்ல, அவருக்கு தெரியாமல் ஒன்றுமே செய்ய முடியாது, அவர் தான் கூப்பிட்டு சொல்லுவார். அப்போ ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் இந்த போலீஸே என்ன ஆகிக்கிடும், இது நம்ம இவங்களோட மல்லு கட்டிக்கிட்டு, யார் இந்த பொலிட்டீஷியனோட மல்லு கட்டிக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இங்கே பெட்டியை தூக்கிட்டு அங்கே பெட்டியை தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன வந்து ஒரு காசு பார்க்குறதுக்கு தானே அந்த வேலையை செய்கிறாங்க. நீ பேசாமல் சும்மா இருந்தாலே உனக்கு ஒரு காசை கொடுக்குறோம் தானே சொல்கிறேன், காசை வாங்கிட்டு பேசாமல் இரியா, நான் சொன்னால் சொன்னாலும் வீடு, சொன்னால் 2 கேஸ் போடு. போன வாரம் தானே சார் அவர் மேலே கேஸ் போட்டீங்க. போன வாரம் விற்றேன், போன வாரம் போட்டேன், இந்த வாரம் விற்கிறேன் போட்டேன் அப்படிலாம் சொல்ல முடியுமா? நீங்கள் வாட்டுக்கு வாங்கிக்கிட்டு பேசாமல் இருங்க சார். இதுதான் வந்து ஓப்பனாகவே சொல்லுவார். ஏன்னா எங்கள் ஆளை தொடாதீங்க வேண்டாம் அப்படின்னு கேட்கலைன்னா மாற்றி விட்டுருவாங்க. அதனால் வந்து முதல்வருக்கே நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, உண்மையிலே நீங்கள் மனப்பூர்வமாக தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது என்று நினைத்தீர்களானால், மணல் திருட்டு இருக்கக்கூடாது என்று நினைத்தீர்களானால், போதை இல்லாத தமிழகம் இருக்க வேண்டும், கஞ்சா வியாபாரம் இருக்கக்கூடாது என்று நினைத்தீர்களானால், அரசியல்வாதியை உங்களது ஆளுகைக்குள்ளே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, எம்பிஸு, உங்கள் மாவட்ட செயலாளர்கள், மந்திரிமார்கள், இவர்களை கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஒரே வாரம் டைம் கொடுங்க, எப்போ வந்து கம்ப்ளீட்டாக எராடிகேட் ஆயிரும், டோட்டல் எராடிகேட் ஆயிரும். அது எப்படியா ஒரே வாரம் நடக்கும்? கட்டாயம் நடக்கும். நீங்கள் டிஜிபியை கூட மாற்றி விடுங்க. இப்போ ஒன்று இந்த ஆளுகளை வச்சுக்கிட்டு டிஜிபியை மாற்றி என்ன செய்வீங்க? அதனால் இதுதான் சொல்லணும் போல் இருந்துச்சு, இதுதான் இதற்கான காரணம். இல்லைன்னா இந்த கேரளாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கான்ஸ்டபிள் செலெக்ஷன்லேருந்து, ஆனால் நம்ம தாலுக்கு எஸ்ஐ, ஏஆர்எஸ்ஐ, பட்டாலியன் எஸ்ஐ இந்த மாதிரிலாம் எடுக்கிறோம்ல, அது மாதிரி அந்த போலீஸு எக்ஸைஸுக்கே எடுப்பாங்க. எக்ஸைஸ் ஆனால் கலால் அதுக்கு மட்டும்தான் அவங்க, அதுக்கான போலீஸு, அதுக்கான இன்ஸ்பெக்டரு, அதுக்கான டிஎஸ்பி, அதுக்கான எஸ்பி எல்லாமே அதில் ஏதோ ஒன்றுன்னா அவர்கள் அந்த தண்டனையை பார்த்துக்கிடுவாங்க. அவங்களுக்கு தெரியும். அதுக்குன்னே இருக்கிறதுனால வேறு எந்த டியூட்டிக்கும்லாம் போக மாட்டாங்க. இங்கே மாதிரி மதுவிலக்கு ஸ்ட்ரென்த்துன்னு போட்டுட்டு பந்தோபஸ்துக்கு போன மாடு மாதிரி அடிக்கிறது இருக்கு பாருங்க, அதெல்லாம் இங்கே இருக்காது. அதை தொடவே முடியாது. அந்த லைனே வேறையாக இருக்கும். அப்படி இருந்தால் கண்ட்ரோல் பண்ணலாம். நீ 2 வருஷம் 1 வருஷம் சொல்லி போட்டாலே போகிற போலீஸே என்ன இன்டென்ஷனில் போகும்னா, இந்த யூனிட்டில் எவ்வளோ கிடைக்கும், அந்த யூனிட்டில் எவ்வளோ கிடைக்கும், காசு எவ்வளோ கிடைக்கும், எவ்வளோ ஓடும், இந்த கணக்கு பார்த்து தான் போகும். வார காசா மாத காசா எப்படி கொடுப்பாங்க, எத்தனை பேர் செல்லர் இருக்காங்க, இந்த கணக்கில் தான் போகும். அங்கே தான் வந்து அதே மாதிரி தானே ஓடுது. முதல்ல வந்து உண்மையை உண்மையாக ஒத்துக்கொள்ளணும். பாரபட்சம் இல்லாமல் அந்த ஒத்துக்கொள்ளக்கூடிய தைரியம் இருக்கணும் அரசுக்கே. வந்து அந்த புறையோடி புண்ணு புறையோடி போச்சுன்னா அதை கரெக்டாக ஒத்துக்கணும். நீங்கள் அது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து அதை சும்மா வந்து ஒரு ஷோ பண்ணிங்கன்னா புண்ணு மேலும் சீல் வச்சு மேலும் கெட்டு போகும். இங்கே பேஸ்மெண்ட்டுமே ஆடி போயிருக்கு, கட்டடத்தினுடைய பேஸ்மெண்ட்டுமே ஆடி போச்சு. சும்மா வெளியே சீரியல் செட்டு போட்டு வாழை மரத்தை கட்டிட்டிங்கன்னா சரியாயிருமா? அது மாதிரி தான் இது. இந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணது, அவர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது, இதெல்லாம் வந்து ஒரு உடனடியாக பண்ணுறது மாதிரி இருக்கக்கூடிய வேலையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் இது அரசியல்வாதிகளினுடைய மிகப்பெரிய தலையீடு காரணமாக தான் இந்த பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒத்துக்கணும். இப்போ சமீபத்தில் ஆனால் இந்த முதல்வர் எவ்வளவோ வந்து மகள் நல திட்டங்கள் எவ்வளவோ வந்து அறிவிச்சிருக்கிறார். ஏன்னா இந்த மகளிருக்கு கொடுக்குறது இந்த 1000 ரூபா திட்டம், மகளிர் உரிமை தொகை, அவங்களுக்கான பஸ்ஸு இலவச பயணம், அப்புறம் படிக்கக்கூடிய பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து 1000 ரூபா, ஆம்பளை பசங்களுக்கு 1000 ரூபா அப்படின்றதெல்லாம் நல்லா வரவேற்கக்கூடிய திட்டமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் ஒரு துளி விஷம் மாதிரி அதில் ஏதோ ஒன்று இது மாதிரியான விஷயம் ஒட்டுமொத்த உங்கள் நல்ல திட்டங்களையும் மக்கள் மத்தியில் போய் சேர்க்காது. அரசியல்வாதி எல்லாரும் பாருங்கள், உங்களுக்கு எதிரான ஒரு சூழ்நிலையை இதை கொண்டு வர்றதுக்கு பார்ப்பாங்க. ஆனால் கரெக்டாக இன்னைக்கு தான் வந்து சட்டமன்றம் துவங்குது. துவங்குற அன்னைக்கு நடக்குது பார்த்தீங்களா? முன்னாடிலாம் சட்டமன்றம் துவங்குது அப்படின்னா அந்த ஒவ்வொரு நாள் நைட்லாம் வந்து இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷனில் படுத்திருக்கணும், யாரையும் வச்சிருக்கக்கூடாது, எந்த அசம்பாவிதம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாளை காலையில் சட்டசபையில் அது எதிரொலிக்கும்னு சொல்லி இன்றைக்கி முதல் நாள் துவங்குது. இந்த மொத்த கூட்டத்தொடரும் எதிரொலிக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போய் நிறுத்திட்டீங்க. ஆனால் அப்படின்னால இது முழுக்க முழுக்க அரசியல்வாதிகளினுடைய இதுதான். மற்றபடி எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் சரி, தனிப்பட்ட வகையில் நம்ம சேனல் சார்பாக அந்த மிக பெரும் உயிருக்கு மேற்கொண்ட ஒரு இழப்பு எதுவும் கிடையாது. அந்த உயிரிழப்பை சந்தித்து நிர்கதியாக நிற்கக்கூடிய அந்த குடும்பத்தினருக்கு, அந்த கள்ளக்குறிச்சியில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு மிக ஆழ்ந்த மனப்பூர்வமான நம்மளது இரங்கலையும் நம்மளது வருத்தத்தையும் தெரிவித்துக்கிறோம். ஆனால் அது வந்து முக்கியமாக மிகப்பெரிய சோகத்தில் நம்ம நேரடியாக பங்கெடுத்துக்கிறோம். அதனால் அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டியது சொல்லியிருக்கோம், பார்த்துக்குங்க. இது வந்து பொது வெளியில் நிறைய பேசு பொருளை ஆக்குங்க, எல்லா வகையினரும் பேசு பொருளை ஆக்கணும். இதை வந்து அப்படின்னா தான் அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு போய் சேரும். அப்போ குறைந்த விலை மலிவு விலை மது கிடைக்கணும். ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்கு அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கள்ளுக்கடை திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். மதுவிலக்கு கொள்கை ஃபெயிலியராக தெரியுதுல்ல, அற்று ஃபெயிலியரு அப்படின்றத நமக்கு உணர்த்துதில்லை. அதனால் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். அப்படிலாம் இருந்துச்சுன்னா பார்ப்போம். நம்மளுடைய சேனல் வந்து தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்துக்களை வந்து தொடர்ந்து பதிவிடுங்கள். அதையெல்லாம் வந்து ஒரு கம்பைல் பண்ணி தான் நான் பேசுகிறேன். வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது ஆதரவுகளை அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். வணக்கம்.